நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, தரமான ஒரு ஜெர்சி சினைமாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாடு என்ன ரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஜெர்சி மாடுங்க. மாட்டோட சினைக்காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க, இப்போ வந்து 9 மாத சினை வந்து முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 9 மாதம் முடிய போகுது, ஆனால் இன்னும் மடியை காணோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. இந்த மாடு வந்து இதோட தாய் மாடும் அதே போல் தான், இதோட வர்க்கமே வந்து டக்குன்னு வந்து மடியெடுத்துரும். கண்ணு போடுற ஸ்டேஜில் தான் உடனுக்குடனே வந்து மடியெடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த தலையீத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 12 லிட்டர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 15 லிட்டர் வரைக்குமே பால் அளவு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மாட்டோட பல்லுன்னு பார்க்கும்போதுங்க 6 பல்லுங்க, தலையீத்து கிடாரி. இந்த கிடாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சினை ஊசி போட்டதுன்னு பார்க்கும்போதுங்க சாகிவால் ஊசி தாங்க வந்து போட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்திலேயே இருக்குது, சுழி சுத்தமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட குணம்னு பார்க்கும்போதுங்க ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல ஒரு பொறுமையான கிடாரி அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. தண்ணி தீவனத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் மாடு நல்லா உருண்டையில் நல்ல ஜம்முன்னு நல்ல வளர்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிளைமேட் அடாப்ஷன்னு பார்க்கும்போதுங்க, அதாவது ஜெர்சி கிராஸ் மாடுங்கிறதுனால எந்த ஒரு கிளைமேட்டாக இருந்தாலும் சரிங்க, நல்ல வெயில் மழை எல்லாத்துக்குமே வந்து தாங்கக்கூடிய வகையில் மாடு தெளிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க, அவங்க சொல்லக்கூடிய ரேட் வந்து ரூபாய் 57,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. 57,000 ரூபா சொன்னாலுமே நீங்கள் நம்ம channel பேர் சொல்லி அவங்க இடத்துல கூப்பிட்டு பேசுனீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதுலேருந்து ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து கொடுப்பாங்க. மாடு உங்களுக்கு தேவை அப்படின்னா மட்டும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ராமமூர்த்தி என்பவரோட நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. விலை வந்து கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்துள்ள இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா சேலம் மாவட்டத்தில் இருந்து தாங்க. அதாவது கோரிமேடு திடீர் நகர் அப்படின்ற பகுதியிலிருந்து தான் அந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் நீங்களும் உங்களோட தரப்புலேருந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களோட வீட்டில் இதே போல் ஆடு மாடுகள் விற்பனைக்கு வச்சுருக்கிறீங்களா? அதை வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் நீங்களும் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவுக்கு மேலே பாருங்கள், ரைட் சைட் கார்னரில் விளம்பரம் செய்ய அப்படின்னு சொல்லி நம்மளோட யூடியூப் channel நம்பர் வந்து கொடுத்துருக்குதுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களோட வீட்டு ஆடு மாடுகளை தாராளமாக வீடியோ ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அதாவது வந்து அமௌண்ட் கட்டி தாங்க வீடியோ போடுற மாதிரி வரும், எடிட்டிங் சார்ஜ் வரும், ஃப்ரீலாம் கிடையாது. எல்லாமே நம்ம தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் உங்களுக்கு வீடியோ, அதாவது நம்ம சேனலை விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்க, விருப்பம் இருக்குது அப்படின்னா மட்டும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சிறப்பான முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணி கொடுத்துர்லாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.